நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
எல்மினா விமான விபத்து தொடர்பான இறுதி அறிக்கை ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெளியிடப்படும். Anthony lock. Bersatu கட்சியின் தலைமைச் செயலாளர் பதவியை அஸ்மின் அலி நிராகரித்தார். தேசிய கூட்டணியின் நிழலில் உரிமை கட்சி பயணிக்கவில்லை. பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி தகவல். நாட்டில் பிரபலமான நகைச்சுவை நடிகர் சத்யா மருத்துவமனையில் அனுமதி. மாணவியை கொன்ற வழக்கு தூக்கு தண்டனையிலிருந்து தப்பினார் முன்னாள் பாதுகாவலர்.
கடந்த ஆண்டு நிகழ்ந்த எல்மினா விமான விபத்து தொடர்பான இறுதி அறிக்கை எதிர்வரும் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெளியிடப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லாக் தெரிவித்துள்ளார்.
இறுதி அறிக்கைக்கான முன்வரைவு கடந்த மாதம் ஜூன் 14ஆம் தேதி நிறைவு பெற்ற வேளையில் அடுத்த கட்ட கருத்துக்களுக்காக அமெரிக்க தேசிய போக்குவரத்து வாரியம், மலேசிய பொது வான் போக்குவரத்து, அனைத்துலக விமான கழகங்கள் ஆகிய தரப்பிடமும் சமர்ப்பிக்கப்பட்டு விட்டது என்று அமைச்சர் குறிப்பிட்டார். முன்னதாக மாரான் தேசிய கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர் இஸ்மாயில் அப்துல் முத்தாலிப் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் ஆந்தனி லாக் இவ்வாறு கூறினார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி எல்மினா பகுதியில் சிறிய ரக விமானம் ஒன்று விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 10 பேர் உயிரிழந்தனர். பீச் கிராஃப்ட் பிரீமியர் 1 என்ற விமானம் லங்காவியிலிருந்து சுபாங் விமான நிலையத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்தது.
பெர்சத்து கட்சியின் தலைமை செயலாளர் பதவியை அஸ்மின் அலி நிராகரித்ததாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தான்ஸ்ரீ முஹிதின் யாசின் முன்மொழிந்த இந்த பரிந்துரையை அஸ்மின் அலி நிராகரித்ததாகவும் இந்த விவகாரத்தை அஸ்மின் அலி பெர்சத்து கட்சி நிர்வாகிகளிடம் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது.
பெர்சத்து கட்சியின் தலைமைச் செயலாளர் பதவியை நிராகரித்த வேளையில் சிலாங்கூர் மாநில தேசிய கூட்டணியை வலுப்பெற பணியாற்ற உள்ளதாகவும் அவர் சொன்னார். கொள்கையளவில் டத்தோஸ்ரீ அஸ்மின் அலி இந்த பரிந்துரையை நிராகரித்தார். இதனால் எதிர்வரும் 16வது பொதுத் தேர்தலில் தேசிய கூட்டணி சிலாங்கூரில் வெற்றி பெறுவதற்கான தேர்தல் பணிகளை தொடரப்போவதாக சிலாங்கூர் மாநில எதிர்க்கட்சித் தலைவருமான டத்தோஸ்ரீ அஸ்மின் அலி குறிப்பிட்டார். முன்னதாக PKR கட்சியில் இருந்த டத்தோஸ்ரீ அஸ்மின் அலி கடந்த 2020ஆம் ஆண்டு அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஷெரட்டன் நகர்வின் மூலம் PKR இந்த நடவடிக்கையை மேற்கொண்டது. தற்போது அஸ்மின் அலி பெர்சத்து கட்சியில் உள்ளார்.
அரசியல் ஆதரவு பெறுவதற்காக தேசிய கூட்டணியின் நிழலில் உரிமை கட்சி பயணிக்கவில்லை என்று உரிமை கட்சியின் இடைக்கால தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி தெரிவித்துள்ளார்.
உரிமை கட்சி என்பது சுயேட்சையாக உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சியாகும். உரிமை நம்பிக்கை கூட்டணிக்கோ அல்லது தேசிய கூட்டணிக்கோ ஆதரவு அளிக்கவில்லை என்று ராமசாமி தெளிவுபடுத்தினார். உரிமை கட்சி தேசிய கூட்டணியோடு நட்பு பாராட்டுவது போல் தெரிந்தாலும் அக்கட்சி சுயேட்சையாக செயல்பட்டு வருகிறது. நாங்கள் அனைவரும் சுதந்திரமாக செயல்பட்டு வருவதாக அவர் தமது முகநூல் பதிவில் தெரிவித்தார். மேலும் தேசிய கூட்டணிக்கு ஆதரவளிக்கவும் அவர்களுக்கு வாக்கு செலுத்தவும் உரிமை கட்சி மலேசிய இந்தியர்களிடம் ஒருபோதும் கேட்டுக்கொண்டதில்லை என்று பினாங்கு மாநில முன்னாள் துணை முதல்வருமான அவர் குறிப்பிட்டார்.
நாட்டின் பிரபல நகைச்சுவை நடிகர் சத்யா உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
90ஆம் ஆண்டுகளில் பீமாய் பீமாய் தங்து எனும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி மலேசிய மக்களிடையே வரவேற்பை பெற்றிருந்தது. இதில் ரவி எனும் கதாபாத்திரத்தில் சத்யா நடித்திருந்தார். இதைத் தொடர்ந்து தமிழ், மலாய் திரைப்படங்கள், நாடகங்கள், டெலிமூவிகள் நடித்த சத்யா நாட்டின் முன்னணி கலைஞர்களில் ஒருவராகவும் விளங்கி வந்தார். இந்நிலையில் 60 வயதை நெருங்கும் சத்யா தற்போது உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கோலாலம்பூர் பெரிய மருத்துவமனையில் சிவப்பு மண்டல பிரிவில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். விரைவில் குணமடைந்து சத்யா வீடு திரும்ப வேண்டுமென கலைஞர்களும் அவரின் ரசிகர்களும் பிரார்த்தனைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
13 ஆண்டுகளுக்கு முன் 16 வயதுடைய பள்ளி மாணவியை கொலை செய்த வழக்கில் முன்னாள் பாதுகாவலருக்கு தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்டு 40 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
குற்றஞ்சாட்டப்பட்ட 59 வயதான கலைச்செல்வன் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். இந்நிலையில் கூட்டரசு நீதிமன்றத்தில் செவிமடுக்கப்பட்ட இந்த கொலை வழக்கினை நாட்டின் தலைமை நீதிபதி துன் துங்கு மைமுன் துவான்மாட் தலைமையிலான நீதிபதி அமர்வு விசாரணை மேற்கொண்டனர். கொலை செய்தார் என்ற எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லை என்பதோடு மற்றொரு நண்பர் வெளியில் சுதந்திரமாக செயல்பட்டு வருவதுடன் அவரிடமிருந்து எந்த ஒரு வாக்குமூலமும் பெறவில்லை என்று கலைச்செல்வனுக்கு ஆஜரான வழக்கறிஞர் டத்தின் கரண்ஜித் கவுர் தமது வாதங்களை முன்வைத்தார். இதனிடையே கலைச்செல்வத்திற்கு எதிரான மரண தண்டனையை துன் துங்கு மைமுன் மாற்றினார். மரண தண்டனை வழங்குவதிலிருந்து தப்பித்து 40 ஆண்டுகள் சிறை தண்டனை தீர்ப்பினை அவர் வழங்கினார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.